அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி என்ன சமைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம சாம்பார் சாதம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு இது ரேஷன் பருப்பு தான். ரேஷன் பருப்பை வந்து நம்ம இந்த மாதிரி வறுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் நம்ம வறுத்தோம்னா ரேஷன் பருப்புக்கு வந்து அந்த வளவளன்னு இருக்காது, வாசமாகவும் இருக்கும். பாருங்கள், வறுத்துட்டு இப்போ நம்ம வீட்டு அரிசி தான், அந்த அரிசியில் போட்டு நல்லா ரெண்டையும் நல்லா 2-3 தடவை தண்ணி விட்டு களைஞ்சிட்டு ஊற வச்சுக்கலாம். நம்ம ரேஷன் அரிசி வச்சு சாம்பார் சோறு எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். அவ்வளோதான், நல்லா களைஞ்சிட்டோம். இப்போ ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், 2 வெங்காயம், தக்காளி, பீன்ஸு, பச்சை மிளகா, வரமிளகா, கொஞ்சம் புளி, கொத்தமல்லி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றினா போதும். நம்ம கம்மியான அரிசி தான் போட்டிருக்கோம். பாருங்கள், கடுகு, உளுந்து, ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இதுலேயே பெருங்காயம்லாம் போட்டு அரைச்சிருக்கோம், கருவேப்பிலை பெருங்காயம்லாம். அதனால் தனியாக பெருங்காயம் போட வேணாம். இது வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், அவ்வளோதான். ரொம்ப கம்மியாக மசாலா போட்டால் போதும். சிம்பிளான ஒரு சாம்பார் சோறு தான். காலையில் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு அனுப்புறதுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப யூஸாக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வெங்காயம் கொஞ்சம் செவக்க ஊட்டி வதக்கிடலாம். சிம்பிளான ரெசிபி தான் நம்ம போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை போய் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வரமிளகா போட்டுக்கலாம். இப்போ மறக்காமல் ஒரு லைக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்தளவு வெங்காயம் வெந்துச்சுன்னா போதும்.
இப்போ வந்து பீன்ஸு, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நாங்கள் வீட்டில் கொஞ்சம் இருந்த பீன்ஸ் தான் போட்டிருக்கோம். நீங்கள் இதில் கேரட்டு, பச்சை பட்டாணி எது வேணால் போட்டுக்கலாம். நம்மளுக்கு வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு மட்டும் அன்றைக்குள்ளே சமையல் செய்கிறது தான் நம்ம வீடியோவில் போடுறதெல்லாம். இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். ஒரு 2 பழம் நல்லா பழமாக பெருசாக எடுத்து போட்டுக்கோங்க. அரைச்சும் போட்டுக்கலாம், இப்படியே போட்டாலே அது வெந்துடும். பாருங்கள், இந்த அளவு வதக்கிட்டோம். ரொம்ப வதக்கணும்னு இல்லை, ஏன்னா நம்ம எல்லாம் போட்டு வேகிறப்ப அது கரைஞ்சிரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா போட்டுக்கலாம். இப்போ சாம்பார் தூள், இது வந்து சாம்பார் தூள் தான். இதிலே பெருங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சிருக்கனால நம்ம பெருங்காயம் தனியாக போடலை. நீங்கள் வேணால் தூள் பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நாங்கள் நிறையவே போட்டு அரைச்சி வச்சுருக்கனால ரொம்ப ஸ்மெல்லு வந்துடும்னு போடலை. இப்போ ஊற வச்சுருக்க அரிசியை போட்டுடலாம். அரிசியும் பருப்பையும். இது பார்க்குறதுக்கும் சிம்பிளாக இருக்கும், சாப்பிட நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம புளி ஊற்ற போகிறோம். ஏன்னா முன்னாடியே புளி ஊற்றினா பருப்பு வேகாது. ரேஷன் பருப்பு தான் போட்டிருக்கோம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை, சாப்பிட்றதுக்கே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுடலாம். மசாலா அரிசி எல்லாம் ஒன்றா ஆகிற மாதிரி நல்லா கிண்டிட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு சாப்பாடு தான். நைட்டுக்கு வேணாலும் செய்யலாம், மத்தியானத்துக்கும் செய்யலாம். இதுக்கு உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டைக்கோஸ் பொரியலும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஏதாச்சும் ஒரு காய் வச்சுக்கலாம், இல்லை சிக்கன் மீன் ஏதாவது வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே நல்லா சூட் ஆகும். பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசினா அதுக்கு 2 டம்ளர் தண்ணி கரெக்டாக வைக்கணும். ஏன்னா புழுங்கரிசி பருப்பு போட்டிருக்கனால தண்ணி கொஞ்சம் இழுக்கும். அவ்வளோதான், பார்க்கலாம் வாங்க. இனி நம்ம மூடி போட்டு ஒரு விசில் விட்டால் கூட போதும். ரொம்ப விட்டுறாதீங்க, பிடிச்சிக்கும். ஒரு விசில் விட்டாலே போதும். சிம்மில் வச்சு நல்லா கொதி வந்ததும் ஒரு சிம்மில் வச்சுட்டிங்கன்னா ஒரு விசில் வந்துச்சுன்னா போதும், சோறு நல்லா வெந்துடும். இந்த பருப்புலாம் வந்து ரொம்ப நேரம் வேகாது, டக்குன்னு வெந்துடும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த அளவு வெந்திருக்கு.
ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம், வாசமாக இருக்கும் நல்லா. நம்ம நெய் விட்டோம்னா நம்ம இறக்கையில் இந்த மாதிரி நெய் போட்டு பாருங்கள், ரொம்ப வாசமாக இருக்கும். இப்போ வேணால் கொஞ்சம் பெருங்காயம் போடணுன்னா போட்டுக்கோங்க. நாங்கள் கட்டி பெருங்காயம் தான் நிறைய போட்டு அரைச்சிருக்கோம், அதனால தேவையில்லை. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான், சிம்பிளான ஒரு சாம்பார் சோறு. இதில் நீங்கள் விருப்பப்பட்ட காய் போடலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து காய் போடாமல் தான் செஞ்சுருக்கோம். சும்மா வீட்டில் இருந்த 2 பீன்ஸ் மட்டும்தான் போட்டிருக்கோம். இல்லை கேரட்டு போடலாம், உருளைக்கிழங்கு போடலாம், நம்ம இஷ்டம்தான், எது வேணால் போடலாம். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பருப்பு வந்து வறுத்து போட்டு பாருங்கள், நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதான். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலை வந்து உள்ளே போய் பாருங்கள். எல்லாமே வந்து நம்மளும் ஈஸியாக இவ்வளோ ஈஸியாக சமைக்கலான்ற மாதிரி தான் சமையல் இருக்கும். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே ஒரு நோட்டிஃபிகேஷன் ஆகும். முடிஞ்சால் ஒரு ஷேர் பண்ணி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப நல்ல சிம்பிளாக போர் அடிக்காமல் தான் போட்டிருக்கோம் சமையல். இப்போ எப்படி பரிமாறலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த அளவு கொல கொலன்னு இருந்தால் தான் நம்மளுக்கு ஆறு நோட்டியும் நல்லாயிருக்கும். இதை விட இன்னும் கிண்டிகிட்டே இருந்தோம்னா ரொம்ப கல் மாதிரி ஆயிரும். இப்படி இருந்தால் நம்ம சாப்பிட்றப்ப வர வரன்னு இல்லாமல் சாப்பிட நல்லா மெதுவாக இருக்கும். இதுக்கு நீங்கள் தொட்டுக்கா ஊறுகாய் வச்சுக்கலாம், காய் பொரிச்சுக்கலாம், இல்லை நான்வெஜ்ஜு கூட செஞ்சுக்கலாம், முட்டை ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே இந்த பருப்பு சாம்பார் சோறு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை இது மாதிரி சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். இதுக்கு ரொம்ப கிராண்டாக செய்யணும்லாம் இல்லை. ரேஷன் பருப்பு வச்சே நம்ம இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ வந்து நம்ம இன்னொரு ரெசிபி கூட செய்ய போகிறோம். இந்த அரிசிக்கு வந்து இந்த சிகப்பரிசி வந்து நல்லா நம்ம ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி வச்சு நம்ம சோறு மாதிரி உப்பு போடாமல் வேக வச்சுருக்கோம். இது வந்து சுகர் உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த அரிசி வந்து நம்ம சாப்பிட்டா சுகருக்கு வந்து ரொம்ப நல்லா ஒரு பலனாக இருக்கும். பாருங்கள், உப்பு போட்டுக்கலாம். அந்த சாப்பாடை எடுத்து மிக்சியில் நம்மளுக்கு தேவையான அளவு போட்டு உப்பு போட்டிருக்கோம்.
இப்போ இதுக்கு வந்து தயிர் விட்டுக்கலாம். இந்த அரிசி கஞ்சி வந்து நம்ம காலையில் குடிச்சிட்டு நம்ம வேலை பார்த்தோம்னா நல்லா எனர்ஜியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அரிசி என்ன அரிசின்னு வேணால் நீங்கள் கேளுங்க, கமெண்டில் சொல்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. இது ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி இந்த அரிசிலாம் வந்து நம்மளால் அதிகமாக சாப்பிட முடியாது. அதை வறுத்தாலும் அந்த ஸ்மெல்லு ரொம்ப பிடிக்காது. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் தினைக்கும் இதுதான் சாப்பிட்றோம். எங்களுக்கு சுகருக்கு வந்து இதுதான் நல்லாயிருக்கு. நல்லா நரம்பு எலும்புக்கெலாம் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் பச்சை மிளகா வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் நறுக்கி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கு தொட்டுக்க கூட தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தான ஒரு கஞ்சி தான் இது.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.